அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, டிசம்பர் எட்டு, கார்த்திகை இருபத்தி இரண்டு, முக்கனி. யோகம், பக்தி, ஞானம் என்னும் முக்கனியை இறைவா உனக்கு படைத்து வணங்க நான் கற்றுக்கொள்வேனாக. வாழை, மா, பலா ஆகிய மூன்றை முக்கனி என்கிறோம். இவைகளுள் ஒவ்வொன்றும் தன்னளவில் சுவையும் சத்தும் உடையது. பின்பு மூன்றும் சேருங்கால் சுவையிலும் உணவு சத்திலும் அவை பன்மடங்கு மேலோங்குகின்றன. கடவுளுக்கு படைக்க அவை முற்றிலும் பொருத்தமானவைகள். மனம், மொழி, மெய் ஆகிய முக்கனிகளை நாம் கடவுளுக்கு கொடுத்துவிட வேண்டும். தானம், தவம், தர்மம் சந்ததமும் செய்வர் சிவஞானம் தன்னை அணைய நல்லோர் பராபரமே. தாயுமானவர். இங்கே மூன்று விதமான முக்கனிகளை பற்றி பேசுகிறார் சுவாமிஜி. முக்கனி, மூன்று பழங்கள் என்னென்ன? யோகம், பக்தி, ஞானம் என்னும் முக்கனியை சுவாமிஜி என்ன நைவேத்தியம் கொடுக்க சொல்றாருன்னு பார்ப்போம். முக்கனியை படைக்கணும். என்ன முக்கனி? யோகம், பக்தி, ஞானம். அடிப்படையான மூன்று நெறிகள் ஜீவனை, இந்த உயிரை இறைவன் பால் அழைத்து செல்கின்றன. அந்த மூன்று நெறிகளை முற்றிலும் கடைபிடிப்பதன் வாயிலாக அவற்றை உனக்கு நான் அர்ப்பணிக்க வேண்டும். அதான் பிரார்த்தனை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் யோகத்தையும் பக்தியையும் ஞானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இங்கே யோகம் என்பது கர்ம யோகம், ராஜயோகமும் எடுத்துக்கொள்ளலாம். ராஜயோகம் என்பது தியான யோகம். நான் கர்மயோகம் புரிய வேண்டும். கர்மயோகம் என்று சொன்னால் என் மூலம் நிகழ்கிற செயல்களுக்கு நான் செய்கிறேன் என்கின்ற பெருமை எடுத்துக்கொள்ள மாட்டேன். அந்த செயல்களின் விளைவாக வரக்கூடிய பலன்கள் எனக்கு மட்டுமே உரியவை என்று நான் சொல்ல மாட்டேன். எல்லோருடனும் அதை நான் பகிர்ந்து கொள்ள தயாராயிருக்கின்றேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்வதற்கும் நான் தயாராயிருக்கின்றேன். இதான் கர்மயோகம். எனக்கு அமைந்த கடமையில் மேலானது கீழானது என்று பார்க்க மாட்டேன். எல்லா கடமைகளும் இறைவனை போற்றுவதற்கு உகந்தவையே என்று ஏற்றுக்கொள்ளுகிறேன். இது கர்மயோகம். என்னுடன் பணி செய்யக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் இருக்க வேண்டும், இவர்களிடம் நான் சேரமாட்டேன் என்று சொல்ல மாட்டேன். தொண்டனாகிய நான் எல்லோருடனும் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கின்றேன், தர்மத்திற்கு புறம்பாக போகாத வரையில். இது கர்மயோகியின் மனப்பான்மை. யோகத்துக்கு இன்னொரு விளக்கம் ராஜயோகமாகிய தியானம். தியானம் செய்வதன் மூலம், அதாவது ஒருவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயலில் ஈடுபட்டு கொண்டே இருக்க முடியாது. செயலை கொஞ்சம் நிறுத்தி வைத்து அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி அமைதியாக இருக்கும் பொழுது உள்ளத்தை இறைவன் பால் திருப்ப வேண்டும். இந்த முயற்சிக்கு பேர் தான் தியானம். இந்த தியான முயற்சியை நான் செய்வேன், யோகம். அப்புறம் பக்தி. பக்தி என்பது என்ன? நான் ஜீவன், அவன் பரமன். அந்த பரம்பொருளாகிய இறைவனிடத்து நான் பேரன்பு பூணுகிறேன். என் உள்ளத்தை அவன் ஈர்க்கின்றான். என் உள்ளம் கவர் கள்வன். பக்தன் இறைவன் மீது பேரன்பு பூணுகிறான். அந்த பேரன்பின் விளைவாக இறைவனுக்கும் இறைவனுடைய படைப்பாகிய இவ்வுலகத்திற்கும் தொண்டு புரிகிறான். இது பக்தி. அப்புறம் ஞானம். இந்த பக்தியின் முதிர்ந்த நிலையிலே ஒன்றை உணர்கிறான். பரம்பொருள் இறைவன், நான் ஜீவன் என்கிற உணர்வு போய் அந்த பரம்பொருளே இந்த ஜீவனாக தோன்றிக் கொண்டிருக்கின்றது. மூல நிலையில் இரண்டு என்று இங்கு இல்லை, அது ஒன்றே இருக்கிறது, அதுவே நான். இது ஞான நிலை. இந்த மூன்று நிலைகளிலும் மனதை இருத்தி இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அது மிகச்சிறந்த நைவேத்தியமாகிறது. அத்தகைய நைவேத்தியத்தை உனக்கு கொடுத்து வணங்க நான் கற்றுக்கொள்வேன் ஆக என்று தீர்மானம் செய்கிறான் மனிதன். இப்ப இங்க முக்கனிங்கிற தலைப்பை விளக்குகிறார் சுவாமிஜி. அடுத்து வாழை, மா, பலா ஆகிய மூன்றை முக்கனி என்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஒரு சிறப்பு இந்த முக்கனி. என்ன? மா, பலா, வாழை. இந்த மூன்று பழங்களும் ஒவ்வொன்றும் தன்னளவில் சுவையும் சத்தும் உடையது. அப்புறம் என்னன்னா இவைகளுள் ஒவ்வொன்றும் தன்னளவில் சுவையும் சத்தும் உடையது. சுவை மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சத்து அதுல இருக்கு. பின்பு மூன்றும் சேருங்கால் சுவையிலும் உணவு சத்திலும் அவை பன்மடங்கு மேலோங்குகின்றன. ஒரு பழக்கலவை, இந்த மூணையும் போட்டு பழக்கலவை செய்தா அது எப்படி இருக்கும்? சுவையிலும் உணவு சத்திலும் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இப்ப அதை என்ன செய்யணும்? கலந்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடாத. முதல்ல கலக்கும் பொழுது இறைவா இது உனக்காக இந்த முப்பழக்கலவையை செய்கிறேன் அப்படின்னு நினைச்சு இந்த ஃப்ரூட் சலாட் பழக்கலவை செய்யணும். இந்த மூன்று பழங்களையும் கலந்து உனக்கு நான் தருவேன் இல்லையா? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் அப்படின்னு ஔவையார் பிள்ளையார்ட்ட சொன்ன மாதிரி நாம நம்முடைய இஷ்ட தெய்வத்திட்ட சொல்லணும். இந்த பழக்கலவை உனக்கு நான் தரேன். கடவுளுக்கு படைக்க அவை முற்றிலும் பொருத்தமானவை. இப்போ இந்த முப்பழத்தை வச்சு ஒரு பழக்கலவையை தயாரிக்க சொல்லி கொடுக்கறதுக்கு தினசரி தியானம் எழுதல சாமி. பின்ன என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா கடைசியில வருது, மனம், மொழி, மெய் ஆகிய முக்கனிகளை நாம் கடவுளுக்கு கொடுத்து விட வேண்டும். நம்மிடம் இருப்பது எது? நம்மால் இறைவனுக்கு கொடுக்கக்கூடியவை எவை? மனம், மொழி, மெய், திரிகரணங்கள், மூன்று கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை என்னென்ன? மனம் அல்லது சிந்திக்கும் சக்தி, மொழி அல்லது பேசும் சக்தி, மெய் அல்லது செயல் புரியும் உடலின் சக்தி. இந்த மூன்றையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். முதல்ல என்ன சொன்னாங்க? யோகம், பக்தி, ஞானம். அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க? மனம், மொழி, மெய் ஆகிய முக்கனிகளை நாம் கடவுளுக்கு கொடுத்து விட வேண்டும். இந்த பழம் தவிர, மாப்பலா வாழை முக்கனி அது தவிர மூணு மூணா மூணு சொல்லியிருக்காங்க. அதுல ரெண்டு பார்த்துட்டோம். ஒண்ணு யோகம், பக்தி, ஞானம்ங்கிற ஒரு மூணு செட்டு. அப்புறம் மனம், மொழி, மெய்ங்கிற ரெண்டாவது கணம். இப்ப மூன்றாவது கணம் என்னன்னா தானம், தவம், தர்மம் சந்ததமும் செய்வர். யாரு செய்வாங்க அப்படி? நல்லோர். எதுக்காக செய்யறாங்க? சிவஞானம் தன்னை அணைய. நல்லோர், நல்லவர்கள், எப்பொழுதும் நலனில் ஈடுபடுகிறவர்கள், நலனினின்று ஒருபோதும் பிசகாதவர்கள் என்ன செய்வார்கள்? தானம், தவம், தர்மம் செய்வார்கள். அதை சந்ததமும் செய்வார்கள். சந்ததமும் என்று சொன்னால் எப்பொழுதும் இடைவிடாது. ஆஹ் இன்னைக்கு இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு போதும் போ அப்படின்னு சொல்லாம, ஹெல்ப் பண்ணிட்டு கொஞ்சம் ஓஞ்சு உட்கார்ந்து இருக்கும் போது கூட இன்னொருத்தர் யாராவது உதவியை தேடிட்டு வந்தா உதவி செஞ்சிருவாங்க. சந்ததமும். மனிதன் செய்ய வேண்டிய மூன்று செயல்களை இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். தானம், தவம், தர்மம். தானம்னா என்ன? தான் முறைப்படி அறநெறிப்படி சம்பாதித்த பொருள், அது அவனுக்கு நன்கு பயன்படும். அப்படிப்பட்ட பொருளை மகிழ்ச்சியோடு பிறருடைய தேவை அறிந்து கொடுப்பதுதான் தானம். எனக்கு ஆகாது நீ வச்சுக்கோன்னு கொடுத்தா அதுல உனக்கு புண்ணியம் வராது. எனக்கு இது வேணும், ஆனால் உனக்கு என்னுடைய தேவையை விட உன் தேவை அதிகமாக இருப்பதால் உனக்கு நான் இதை தருகிறேன் என்று கொடுத்தா தான் தானம். அதுதான் நல்ல தானம், லட்சிய தானம். அப்படிப்பட்ட தானத்துல ஈடுபடணும் நாம. அது அப்படின்னா தானம் கொடுக்கறதுக்கு முதல்ல நமக்கு என்ன வேணும்? சுயநலம் இல்லாத மனநிலை. இது தான் எனக்கு பயன்படுகிறது இல்லை, அப்ப நான் வச்சுக்கிறேன் போ அப்படின்னா அங்க சுயநலம் இருக்கு. எனக்கு பயன்படுகிறது சந்தேகம் இல்லை, அவனுக்கு என் தேவையை விட அதிக தேவை இருக்கிறது, அவனுக்கு கொடுக்கிறேன், இப்ப என்ன நான் கொஞ்சம் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு கொடுக்குறான் பாருங்க, அதான் தானம். தானம். தவம். தவம் அப்படின்னு சொன்ன தப்பக அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. தபஸ் அப்படின்னா உருக்குதல்னு அர்த்தம். இரும்ப நெருப்புல போட்டு உருக்கி அதுல இருக்கக்கூடிய கழிவுகள் அழுக்குகளை நீக்கி சுத்தமான எஃகு எடுக்கிறோம். அது மாதிரி மனிதன் தன்னுடைய உடலையும் இந்திரியங்களையும் மனதையும் உருக்கி கட்டுப்படுத்தி நல்வழியில் திருப்புகிறான். அந்த முயற்சிக்கு பேர் தவம். உடல் உறுப்புகளையும் கண் முதலான இந்திரியங்களையும் விருப்பப்படி செய்ய விடாமல் ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபடுத்தும் போது கட்டுப்படுத்தி கொஞ்சம் கஷ்டப்படுத்தி செய்கிறோமே, அந்த முயற்சிக்கு பேர் தவம். தவம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும், தான் விரும்பியதை சாதிப்பதற்கான வல்லமையை கொடுக்கும். அதனால தவத்துல ஈடுபட வேண்டும். இந்த தவத்தை எந்த நோக்கத்துக்காக நாம் தவத்தில் ஈடுபட வேண்டும்? அசுரர்கள் சுயநலத்துக்காக, ஆதிக்கத்துக்காக, பிறரை அடக்குவதற்காக தவம் புரிவார்கள். நல்லோரின் தவமோ இறைவனை நான் அறிய வேண்டும், இந்த உலகுக்கு நான் பயன்பட வேண்டும். நாம் இந்த நல்லோர்களைப் போல, ரிஷி முனிவர்களைப் போலவே இறைவனை அறிவதற்கும் உலகுக்கு பயன்படுவதற்குமாக தவம் புரிய வேண்டும். தானம், தவம், தர்மம். இப்ப தானம்னு சொல்லியாச்சு, திரும்ப தர்மம்னா என்ன? தானம் வேற, தர்மம் வேற. தமிழ்நாட்டுல குறிப்பா பேச்சு வழக்குல தான தர்மங்கள்னு ஒன்னா சொல்லிடுறோம். அறநெறிகள் முப்பத்தி ரெண்டு அறநெறிகளிலே நிறைய இது கொடுக்கறது தான் போட்டிருக்கோம். தர்மம்ங்கிறது தானத்துக்கு இன்னொரு பேர் மாதிரி நாம் பயன்படுத்துகிறோம். உள்ள ஆராய்ந்து பார்த்தா தானம் வேறு, தர்மம் வேறு. தர்மம் என்பது பல நிலைகளிலே நிலவுகிறது. அதுல மனிதன் சம்பந்தப்பட்ட நான்கு நிலைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்த்தாலும், முதல்ல தர்மம் என்பது சடங்குகள், மதச் சடங்குகள். குழந்தை தாய் வயிற்றுல புகுவதிலிருந்து பிறந்த அவன் பிறகு வாழ்ந்து வளர்ந்து மறைந்து இறந்து போகும்போது அவன் உடல் எரிக்கப்படுவது வரையிலும் அதற்கு பிறகும் கூட அவனுக்காக செய்யப்படுகிற பல சடங்குகள் இருக்கு. அதெல்லாம் தர்மத்தில் அடங்கும். அந்த சடங்குகளை செய்வதற்கான இடங்கள் இருக்கின்றன. அதனால அந்த இடங்களை தர்மக்ஷேத்திரம்னு சொல்றோம். குருக்ஷேத்திரம் ஒரு தர்மக்ஷேத்திரம், கயா ஒரு தர்மக்ஷேத்திரம், தனுஷ்கோடி ஒரு தர்மக்ஷேத்திரம், ராமேஸ்வரம் ஒரு தர்மக்ஷேத்திரம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த சடங்குகள் எல்லாம் அங்க போய் செய்யலாம். அப்போ தர்மத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம் இந்த மத சடங்குகள். அடுத்தது தர்மம் என்பது கடமை, அவரவர்க்கு அமைந்திருக்கக்கூடிய கடமை. மாணவனின் தர்மம் கல்வி கற்பது, ஒழுக்கத்தில் நிலை நிற்பது, பெரியோரை மதிப்பது. ஆசிரியரின் தர்மம் முறையாக கல்வி கற்பிப்பது, மாணவனின் அறிவு திறமையை வளர்ப்பது. தாயின் தர்மம் பிள்ளைகளை பேணி வளர்ப்பது. பிள்ளைகளின் தர்மம் தாய் தந்தையருக்கு பணிந்து வாழ்ந்து பிறகு அவர்களுடைய முதுமை காலத்திலே அந்த தாய் தந்தையரை காப்பாற்றுவது. இப்படி தர்மம் என்று சொன்னால் கடமை. மக்கள் சேர்ந்து வாழும்போது குடும்பத்திலும் சமுதாயத்திலும் அவர்களுக்கு சில கட்டாயமாக செய்ய வேண்டிய செயல்கள் என்று சில வந்து விடுகின்றன. அவற்றை தான் கடமைகள் என்கின்றோம். அந்த கடமைதான் தர்மம். தர்மத்தின் இரண்டாவது கூறு. கடமைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழலிலும் மாறுபடும். ஆனா கடமைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த சூழலில் என் கடமை எதுவோ அதை செய்துவிட வேண்டும். அப்படி ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அவர்கள்தான் தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள். மூன்றாவது தர்மம் என்பது நற்பண்பு. உதாரணமாக, எனக்கு பணம் ரொம்ப வேண்டி இருக்கு, என் கையில பணம் இல்ல, அவன்கிட்ட பணம் இருக்கு, அவனுக்கு தெரியாம அப்படியே பாக்கெட்டை உருவுறேன், இது தர்மமாகுமா?
ஆகாது. அடுத்தவனுடைய பணத்தை எனக்கு வேணும், நான் இதை என்னுடையதா எடுத்துக்கொள்வேன்னு நினைக்க கூட கூடாது. திருடக்கூடாது. திருடாமல் இருப்பது தர்மம். பொய் சொல்லாமல் இருப்பது தர்மம். பிறரிடமிருந்து தேவையில்லாமல் பொருட்களை ஏற்காமல் இருப்பது தர்மம். புலன்களை கட்டுப்படுத்தி ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வது தர்மம். தன்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களையெல்லாம் தாயாக கருதுவது தர்மம். இப்படி நல்லொழுக்கங்கள் எல்லாம் தர்மம் எனப்படுகின்றன. இவை சாமானிய தர்மம். பொதுவாக சில விதிகள் மானுட வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டியவை. அந்த நற்பண்புகளுக்கான விதிகள் தர்மம் எனப்படுகின்றன. நான்காவதாக தர்மம் என்பது நல்ல பாவனை. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும். இது தர்மத்தின் உச்சமான மனப்பான்மை. இது சத்பாவனை. இந்த நான்கு அம்சங்களோடு கூடிய தர்மத்தை கடைபிடிப்பது தர்மம். இதுல எல்லாரும் நல்லா இருக்கட்டும் நான் நினைச்சேன்னா, ஒருத்தனுக்கு பசிக்குதுன்னா நான் சோறு கொடுக்குறேன், நான் இப்ப சாப்பிட்டாட்டன்னு பரவாயில்ல, நீ மூணு நாளா சாப்பிடல, நான் இப்பதான் அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன், நீ இந்த சாப்பாடை சாப்பிடுன்னு கொடுத்தா இது தானம். தர்ம உணர்வின் அடிப்படையில் எழுந்த தானமாகிய செயல். அதனால தானம் தர்மம் இந்த வேறுபாட்டை நாம புரிஞ்சுக்கணும். இப்போ தானம் தவம் தர்மம் சந்ததமும் செய்வர். இதை இடைவிடாது செய்யணும். எவ்வளவு காலத்துக்கு செய்யணும்? ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் செய்யணும்னா கூட நம்ம மூச்சு பிடிச்சிட்டு செஞ்சிருவோம். நீ எப்பவும் இப்படியே செஞ்சுட்டு இருக்கணும்னா ஐயய்ய, அதை எப்படி முடியும்? என்ன சுயநலமா இருந்து இருந்து பழகியாச்சு பல ஜென்மங்கள்ல. அப்ப நமக்கு அது கஷ்டமா இருக்கு. ஆனா நீ நலனில் உறுதி பெற்று விட்டால் அந்த சுயநலத்தை துறந்து தானம் தவம் தர்மம் ஆகியவற்றை செய்வாய், செய்து கொண்டே இருப்பாய். இயல்பாகவே தானம் தவம் தர்மத்தில் ஈடுபட்டிருப்பாய். அததான் சொல்ற, நல்லோர் இப்படி எப்பொழுதும் தானம் தவம் தர்மத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா, உனக்கு பார்க்கத்தான் அது கஷ்டம், அவங்க கஷ்டப்படல. அப்புறம் எதுக்கு அப்ப இது கஷ்டப்படலைன்னே வச்சுப்போம், ஏன் இதெல்லாம் செய்யணும்னா, தானம் தவம் தர்மம் மூன்றும் செய்வது எதற்காக? சிவஞானம் தனை அணைய, மெய்ப்பொருளை பற்றிய அறிவை பெற, மெய் உணர, மெய் உணர்தலை பெறுதற் பொருட்டு நல்லவர்கள் எப்பொழுதும் தானம் தவம் தர்மம் செய்கிறார்கள். அவர்கள் இறைவனுக்கு படைக்கின்ற முக்கனிகள் தானம் தவம் தர்மம். இப்போ முக்கனி முக்கனியா மூன்று கனி சொல்லிட்டாங்க. இயற்கை கொடுத்த மாப்பலா வாழைங்கிற முக்கனி ஒரு புறம் இருக்க, சுவாமிஜி நமக்கு இங்கு சுட்டி காட்டும் முக்கனிகள் ஒன்று யோகம் பக்தி ஞானம், இரண்டாவது மனம் மொழி மெய், மூன்றாவது தானம் தவம் தர்மம். இந்த மூன்று முக்கனிகளையும் நாம் நம்பால் வளர்த்து இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதற்கு அந்த இறைவனே நமக்கு அருள் புரிவானாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.